டை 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 நொறுக்குடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா தம்பி. ஏய் காலை மேல தூக்கிக்க, காலை மேல தூக்கிக்க.
இந்த கையில எடுங்க, ஏன் மாட்டு கையில எடுங்க, மாட்டுக்காரு.
நொறுக்க நொறுக்க சூப்பர் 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 தம்பி.
டோர் நீக்கி டோர் நீக்கி விடுங்க, டோர் நீக்கி விடுங்க.
நாமக்கல் சதீஷ் மாடியா, நாமக்கல் சதீஷ் மாடு நொறுக்க இருக்கியா?
மாட்டுக்கார மாட்டு கையில எடுங்க. நீக்காத, நீக்காத, நீக்காதீங்க.
ஆத்தாடி ஆத்தா. வைக்கல ஆர்எஸ்பி பாடு சொல்ற. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆத்தா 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 ஆத்தா. வக்கீல் மாடியா சட்டம் பிடிச்சு விடுறா, சட்டம் பிடிச்சு விடுறா. போட்டா பெயிலே கிடையாது. மாடு வெட்டி விடுது. இங்க யாரும் வந்து என் காலை பிடிச்சி வளர்வீங்க?
எத்தனை பேர் வரா பாருங்க. ஒரு மாடு மாட்டோட
ராக்கிபாளையம் தாடி ராஜா சார்பாக பிரியா Jallikattu பேரவை மதுரை மாவட்டம் ஜி எம் உதய காலேஜ் மாடு.
ஏங்க அந்த பேரிகார்டு மேல நிக்காதீங்க.
மாட்டின் பெயர் பவித்ரன்.
Maadu கூட வந்தாலும் வெளியில போங்க, களத்துல நிக்க வேண்டாம்.
மதுரை மாவட்டம் ஜி எம் உதய காலேஜ் மாடு.
தம்பிகளா சைடுல புடிச்சு நிக்க வேண்டாம், வெளியில போங்க.
மாட்டின் பெயர் பவித்ரன். தம்பி ரோசா பூ கொடுக்குது. ஆனா அண்ணாமலைனாலே ஆட்டம் தான். சூப்பர் சூப்பர் சூப்பர். பெரிய மாடு மாடு வெட்டி விட்டது.
தம்பிகளா மாடு கூட வந்தாலும் வெளியில போங்க. தயவுசெய்து வண்டி பக்கத்துல
மு முத்து அவர்கள் ஒரே லட்சமும், எஸ்பி டெக்ஸ் பொன்னுச்சாமி அவர்கள் ஒரு லட்சம் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
மங்களபுரம் தவறு மாடு. சூப்பரா சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
மேலும்.
அண்ணா வண்டிக்கு கொண்டு வாங்கண்ணா.
டை டை சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்குடா ஓசில ஓட்டா. என்ன ஆச்சு குண்டு தம்பி? உல்லாசரா ஆறுவை விட்டாரா தம்பி, விட்டாரா? ஆறுவை ஆறுவை. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஆறு மணி ஆடுறப்பா, ஆறு மணி ஆடுறது. ஆறு மணி ஆறு மணி மாடு பிடி மாடு. வா வா வா. நல்ல போராட்டம், நல்ல போராட்டம் தம்பி பாபு. ஆனா நீ அங்க போய் வாங்க, அங்க போய் நீ எங்க வந்து எங்க வந்து கேட்க? அங்க போய் வாங்க. பார்த்து ஒரே பரிசுங்க.
இந்த இங்க இந்த சைடுல நிக்கிற எல்லாம் வெளியில போங்க.
திமுக திருப்பூர் வடக்கு மாவட்ட இளைஞரணி நினைவாக சாலப்பாறை ராஜா டான் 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 டான்.
மாடு டோர் திறங்க, டோர் திறங்க, டோர் திறங்க.
சாலப்பாறை ராஜா டான். தொட்டு டை டை டை. நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா.
வாங்க, வாங்க, டோர் திறப்பா,
கட்டப்பட்டு நினைவு நாள் நாமக்கல் மாவட்டம் மாடு வெட்டி விடுது.
டோர் திறங்க, டோர் திறங்க, மாடு கூட வந்தாலும் வெளியில போங்க. மாடு கூட வந்தாலும் வெளியில போங்க.
பொம்மாப்பட்டி
மாடு ஓட்டி ஓட்டிட்டு வாங்க.
எஸ்பி டெக்ஸ் பொன்னிசாமி திருப்பூர் மையம் பாலமுருகன் ஏஜென்சி மாணவர் மாடு. ஒரே ஆள் பிடிக்க விட்டா அது வேற தோசை மாடு. தம்பி விட்டா தம்பி. ஆறு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
டோர் ஓபன் பண்ணுங்க, டோர் ஓபன் பண்ணுங்க, டோர் ஓபன் பண்ணுங்க.
மாடு பிடி மாடுவா. குடுமி தம்பி சூப்பர்.
அந்த மாடு ஓட்டிட்டு வாங்க.
சுத்துனா மூணு சுத்து. ஆளுடா என்ன ஆச்சு? இந்த கிட்டீர் டம் அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்டு மாடு வெட்டி விடுறது. அவனை கூட்டி போப்பான்.
குமரன் டிம்பர் சீசன் அவர்களுக்கு வந்த Maadu தஞ்சாவூர் மாவட்டம். அழகா அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. Maadu வெற்றி பெற்றிருப்பான். தம்பி டோக்கன் கொடுங்க.
நூறு வேஷ்டிகள் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
திருப்பூர் கேபிஎம் பிரசிங் சேகர் Maadu.
ஆலய
ஆத்தாடத்துக்கு எந்த தம்பி மாடியா Maadu வெற்றி பெற்றது.
ஆலயா காட்டன் நிறுவனத்தார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள சட்டை வழங்கியுள்ளார்கள். விஆர்எஸ்
ரொம்ப கொடூரமா இருக்கு. டை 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 நொறுக்குது. ஆறா வாடா வாடா, நான் இந்த மண்ணால வந்து வாடா. சார் சார் சார், அண்ணே பரிசு இன்டர்வல் சொல்லுங்க.
ரங்கநாதன் காங்கேயம்
கோய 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 கோயன்னு கேக்குது. ஆ சூப்பரா மதுரை ஜாலியா குஸ்தி நடத்துவங்க.
நிக்காதீங்க.
ஐம்பதாயிரம்,
அந்த கடைசி எக்ஸிட் டோர் திறந்து விடுங்கப்பா. எக்ஸிட் டோர் திறந்து விடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Maadu வந்து வந்துட்டு இருப்பாரு.
Maadu வெட்டி விடுறது நல்லா இருக்கு மதுரை.
தங்கவேல்
இப்போ வரல நூறாவது கால வருது.
கரியாம்பாளையம் பிஆர்எஸ் அவர்கள் ஐம்பதாயிரமும், டிஎஸ்என் நண்பர் ஈஸ்வரமூர்த்தி ஐம்பதாயிரமும்,
எங்க மாடா? திருப்பரங்குன்றம் பிஜேபி இளைஞரணி துணைத்
Maadu கூட வந்தாலும் வெளியே போங்க சீக்கிரம்.
வசந்தி பவுண்டரி
சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விடுறது.
பிரகாஷ் அவர்கள் ஐம்பதாயிரமும், திருப்பூர்
அந்த டோர்
வினோத் ஐயா டேய் சூப்பர் Maadu. சரி சரியான Maadu. வீர Jallikattu மதுரை வினோத் மாடியா. ஆட என்ன Maadu ஓடுறீங்க? சூப்பர் Maadu போய் கையில ஆகுது இல்லையா? Maadu வெட்டி விடுறீங்க.
போறாரு, வெளியே போகலாம். டேய் தம்பி, பச்சை கலர் துண்டு தோல்ல போட்டு நிக்கிறீங்க, வெளியே போங்க.
டோர் க்ளோஸ் பண்ணுங்க. டோர் க்ளோஸ் பண்ணுங்க சார். டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
இந்த தோல்ல பச்சை கலர் துண்டு போட்டு நிக்கிறாரு, அவர் வெளியே போக சொல்லுங்க.
டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
அந்த காவல்துறை அவரை துரத்தி விடுங்க.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா தம்பி. ஏய் காலை மேல தூக்கிக்க, காலை மேல தூக்கிக்க.
கையில இருங்க, ஏன் மாட்டுக்காரர் இருங்க, மாட்டுக்காரரு.
நொறுக்க வைக்கியா நொறுக்க வைக்கியா. Super super super. தம்பி நாமக்கல் சதீஷ் மாடியா, நாமக்கல் சதீஷ் Maadu நொறுக்க அடிப்பியா.
டோர் நீங்க, டோர் நீங்க விடுங்க, டோர் நீங்க விடுங்க. மாட்டுக்கார மாட்டு கையில இருங்க. நீக்காத, நீக்காதீங்க, நீக்காதீங்க.
ஆத்தாடி ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட.
அந்த எக்ஸிட் டோர் நீங்க விடுங்க, எக்ஸிட் டோர் நீங்க விடுங்க. ஏன் முன்னாடி போங்க, மாட்டுக்காரர் முன்னாடி போங்க, ஏறாதீங்க, மேல ஏறாதீங்க.
தம்பி வீரர்கள் எச்சரிக்கை.
டோர் க்ளோஸ் பண்ணுவா. ஏய், டோர் க்ளோஸ் பண்ணு.
ஏய் கேட்டு அடிங்க போய். ஏய் கேட்டு அடிங்க. அங்க பாஞ்சுக்கிட்டு தம்பி டிக்கெட் மேல ஏத்துக்கடா. டேய் ஏன்டா சத்தம் எடுக்கிறீங்க? அதிகாரி உத்தரவுடா. அவனே அவனே ஆடே அப்ப சூப்பர் பையன். ஏய் அந்த பையன் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஒலிம்பிக்ல சேர்த்தணும். ஒரே ஆட்டா தவிட்டான். ஏய் டிக்கெட் மேல ஏத்துறா, ஓசியில ஓட்ட போட்டு போயிட போகுது. அது யாராலும் தேடிக்கு தெரியுது.
முன்னாடி டோர் ஓபன் பண்ணலாம் வேணாம்.
சார் இருங்க சார், இந்த உள்ள திரும்பி வந்துருச்சுன்னா போச்சு.
இது கொஞ்சம் ஸ்பீடா இருக்கு.
பயங்கரமான கோவம் குறைவு இருக்கு சார். நாமக்கல் சதீஷ் Maadu.
சரவணனே, சரவணனே அடைச்சு விடுவீங்களாம்ண்ணே, தலைவர் சொல்றாங்க.
Maadu வெட்டி விட்டுறத புடிச்சு போப்பா.
ஆ, மாட்டுக்காரரை புடிச்சு போப்பா, மாட்டுக்காரர் மாட்டை கொண்டு போப்பா.
தம்பி மாட்டை புடிச்சு போங்க.
ஏப்பா மாட்டுக்காரன் மாட்டை பிடிச்சிட்டு போவாங்க.
மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியாச்சு.
இல்லைன்னா Maadu வெட்டி வெட்டி அறிவிக்க வேண்டியது.
இப்ப அடுத்த Maadu அவுத்து விடணும், அடுத்த Maadu அவுத்து விடலாம்.
மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் செந்தில்நாதன் கவி பிரதேச மாடு மாட்டின் பேர் யமகண்ட அப்பா. சித்ரா திருப்பூர் மருதபுரம் செந்தில்நாதன் என்ற கவி பிரதேச மாடு.
யாரு? ஏய், இந்த பையன் யாரா சண்டை போடுறீங்க?
ஆத்தி மாடு வெட்டி விடுறா.
ஏய் தம்பிகளா, அவரை துரத்து விடுங்க. வண்டிக்கு நிக்கிறாங்க, வெளியே போக சொல்லுங்க. கேட்டை நீக்கி விடுப்பா.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
கேட்டை கேட்டை நீக்கி விடுங்க.
பவித்திரன் புடிச்சுக்க. ஆளுடா எச்சரிக்கை வீரர்களே, மாடு வெட்டி விடுறது. இது என்ன இது? பள்ளிக்கூடத்துல பிள்ளை பரிசு போல.
சதீஷ்குமார் இருபத்தி ஐயாயிரம் வழங்கியுள்ளார்கள்.
ஆமா ஆ சூப்பரா ஓசியில ஓட்ட தூக்கி போட்டு முடிஞ்சு போயிடுச்சு. மாடு வெட்டி விடுறது.
மேலும் இருபத்தி ஐயாயிரம் வழங்கியுள்ளார். சகோதரி Saravanakumar,
ராமநாதபுரம் மாவட்டம் காசப்பாசம் முத்துராமலிங்கம் எம்எல்ஏ மாடு. வெள்ள bullet
Nandakumar Kangeyam, Arun textiles, Dinesh textiles சார்பாக பணம்,
ராமபட்டினம் தாராபுரம் மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாதீங்க. அருமை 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 அருமை, விட்டுறாத. புளியம்பட்டி வேலை வாங்கிக்க.
அன்பு பைனான்ஸ்.
மாடு வெட்டி விடுறப்பா. ஏ என்ன அங்கிருந்து ஓடியாராங்க? அருமை அருமை. டேய் மாடு வெட்டி விடுறது.
தம்பி, இந்த வண்டியை பிடிச்சிட்டு இருக்காரு, வெளியில போங்க. வண்டிக்கு பின்னாடி நிக்கிறவர் வெளியில போங்க.
மாட்டுக்கு வீரருக்கு பேச்சுவார்த்தை. டை டை சூப்பரா அதாவது ஏமாத்தி போயிட்டாங்க. மாடு மாடு வெட்டி விடுறது. பகவான் கார்டன் சக்தி அவர்களுக்கு வந்த காலை ஸ்ரீ அரவிந்த மாடு டிஎம்ஆர் ஒயிட் நினைவாக மீண்டும் ஒயிட். அழகா மாடு வெட்டி விடுறது.
பின்னாடி வருது, நீ வா.
டேய் பார்த்தா நெஞ்சு ஊக்குதான் உனக்கு.
ஒரு பச்சை கலர் சட்டை வச்சு தூக்கிட்டு இருக்கான்.
அழகா அழகா தம்பி விட்டாதீங்க.
Maadu ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கு.
ஆறுமை புடி விட்டாதீங்க. சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு.
இன்னொரு மாடு ரிட்டர்ன் உள்ள வந்துருச்சு.
வீரர்கள் எச்சரிக்கை.
மாடு ரிட்டர்ன் உள்ள வந்துருச்சு. மறுபடியும் மாடு
வேலை ஏற்றி விட மாட்டாங்க, இறங்கி விட்டு போயிடுவாங்க. அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மருதம் தேவராஜ் அவர்களது காலை புடிச்சுக்க தம்பி. ஒரு சின்ன மாடு பயல கூட மண்ணில் கையில தீட்டிட்டேன். ஏய் ஏய் தவசம் தம்பி பின்னால மாடுடா. ஆறு மாதிரி விட்டா தம்பி, தம்பி விட்டாதீங்க, விட்டாத தம்பி, விட்டாத. மாடு பிடி மாடு.
மாடு கூட வந்தாலும் வெளியே போங்க.
சூப்பரா தொடே தட்ட, தொடே இல்ல தொடே தட்ட. எந்த ஊர் மாடு
மாடு கூட வந்தாலும் வெளியே போங்க. அந்த வண்டிக்கு நினைக்கிறாலும் வெளியே போங்க.
திருப்பூர் எஸ் எஸ் செந்தில் சிக்கன் மணி அவர்களது காலை.
அப்பா, கருப்பு சட்டை வெளியே போ. கருப்பு சட்டை வெளியே போ.
மணி அவர்களது காலை. ஆனா தம்பி சர்வசம் அடிச்சாங்க. மாடு வெட்டி விட்டது. அங்க வாட சுத்துறா மூணு சுத்து ஓடிச்சா எல்லாம் வரைக்கும். ஆளா டை டை ஆத்தி பிரகாஷ் தம்பி உனக்கே ஓட்டையா? மாடு வெட்டி விடுறது தம்பி போய் உடனே கள்ளமுட்டை வாங்கி கொடு. உன் மேல ரொம்ப கோபமா இருக்குது.
அந்த கேட்டை நீங்க விடுங்க. லாஸ்ட்
செந்தில் மாடு யம கருப்பு ஆத்தி மாடு வெட்டி விட்டது. Jallikattu பறவை இண்டிகோ பாஸ் மாடு.
ஒரு வண்டி பின்னாடி நிக்கிறாங்க, துரத்து விடுங்கப்பா.
ஆளுடா ஆளுடா சூப்பர். மாடு வெட்டி விட்டது. சோமனூர் கோவை பெரிய மாடு. ஆமா ஆமா அவர் தம்பி விட்டாதா, புளியம்பட்டி ஓடி வந்துட்டேன். ஏய் இவனுக்கு லைசன்ஸ் உண்டு. அதே பாத்துக்கிட்டு இருக்காரு. எட்டு போட சொன்னா ஏழரை போட்டேன். மாடு குடிமாடு பாப்பா. இங்க வார பாய், வாட வாடா. சார் பிறவாடிய மாடு இல்ல, தயவு செய்து கொஞ்சம் வேலைப்படுத்துங்க சார். விழா குழு சார்பாக கெஞ்சி கேட்டுக்கிறோம்.
ஒரு மாடு கூட மூணு மாடு சொல்லுங்க.
சிவகங்கை சீமை சீமான் முரசு சார்பாக பழனி நெய்க மாடு வெட்டி விடுது. தாரை கற்பன் பிடிச்ச ஒரே படி அருமை அருமை.
டோர் நீக்குங்க, டோர் நீக்கி சார்.
மாடு வெட்டி விடுது.
மாடு ஒட்டி ஒட்டியே வாங்க சார். மாட்டுக்காரர் முன்னாடி வாங்க.
சிறந்த காளைக்கான இரண்டாம் பரிசை சிறந்த ரியல் எஸ்டேட் செவந்திக்கான உரிமையாளர் வழங்குகிறார்கள்.
சூப்பர் சூப்பர். விடாத மாடு வெட்டி விட்டது.
மூன்றாம் பரிசையும் செவந்திக்கான உரிமையாளரை வழங்குகிறார்கள். தலைத்திருந்த மற்றும் கோழி தீவன உற்பத்தியாளர் உரிமையாளர் காவல் சந்திரசேகர் இருபது கிலோ மாட்டு தீவனத்தை வழங்குகிறார்.
ஏய் அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
அனைத்து
வார புல்லட்டு வாரா வாரா வாரா.
மாட்டின் உரிமையாளர்களுக்கு உதய உரிமையாளர் அவர்கள்
ஆ ஆ மாடு வெட்டி விட்டது.
வேஷ்டி வழங்கி வருகிறார்கள்.
ஏய் டோர் குடியா. அழகா ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டது.
வா மாட்டுக்காரர் முன்னாடி போ.
சார் தொண்டமான் புதுக்கோட்டை ஓரம் ஆண்டவர் எம் டி முருகேசன் மாடு வெட்டி விட்டது.
அப்படியே நிறுத்தி ஓரமா நிறுத்திக்கங்க. கையில வச்சுட்டே இருக்காரு பாருங்க, அவரை துரத்தி விடுங்க.
சூப்பர் சூப்பர். விடாதீங்க. ஆர்வ படி விடாத தம்பி, விடாத. மாடு பிடி மாடுமா. மதுரை வட்டம் உசிலம்பட்டி வட்டம் பரிசு இல்லையா? அடையப்பா மாடு வெட்டி விடுது.
மாட்டுக்குள்ள வர்றவங்க எல்லைக்கு போக சொல்றேன்.
தம்பி தயவு செய்து ட்ரிபிள்ஸ் வரல.
அந்த மாட்டை வரிசையில சீக்கிரம் கொண்டு வாங்க, மாடு இல்ல.
மாடு வெட்டி விடுது.
மாட்டுக்காரங்க கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்கன்னு.
அவங்க உடனே போய் ரத்தத்துக்கு சேர்ந்தவங்க போய் பாருப்பா. மாடு வெட்டி விடுது. குருவித்துறை எம்கேஎம் சந்தோஷம்.
இல்ல இல்ல வெளியே போக சொல்லுங்க.
ஆறு ஆறு சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடுவா. கூட முக்கியம் ஆச்சா அப்பா. ஏ தம்பி நீ பிடிச்சது தப்பு. ஏய் மாடு மாடு பிடி மாடு. ஏ குடும்ப தம்பி அவன் தான் மாட்டுக்கார குத்து சொல்றேன். ஆமா என்ன? ஏ குடும்ப தம்பி மாடு பிடிச்சவன். டை டை சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது.
எப்படி இருந்துச்சு?
மனைவி திருமதி உஷா தேவி கிறிஸ்து அவர்கள் அழகா
காவல்துறை டாக்டருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பிரவாதியில் மாடு இல்லாததால் விரைவாக
சிறப்பு பரிசு ஒரு பட்டு சேலை. தம்பி ஒரே தம்பி தொந்தரவு பண்ணாங்க.
காளைகளை பரிசோதித்து அனைத்து காளைகளும்
மாடு பிடி மாடுப்பா. வாழ பட்டு சேலை வாங்கிக்கிறேன். சேலம் ஆத்தூர் பகவான் காரன் சக்தி கேமரா மாடு.
களத்தில் விளை
தம்பி பட்டு சேலை வாங்கிக்க.
தம்பி மாடு கூட வந்தாங்க வெளியே
ஓடி சுப்பு.
என்பதை
ஆறு ஆறு விட்டுறா தம்பி.
டாக்டர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
பிடியில திருப்தி இல்லை தம்பி. தம்பி பிடியில திருப்தி இல்லை.
விளையாடிகள் மாடுகள் இல்லாததால்
விலையவே கட்டக்கூடாது. மாட்டு கொடு.
அனைத்து மக்களும் கண்டுகளிக்க இந்த கேலரிகளை வாசல் வாசல்
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. இங்க வார சந்தோஷத்தை தமிழனுக்கு.
C H C hospital,
Salem சீமை குமாரமணி மணியம். Super super. மாடு வெற்றி பெற்றது.
Thangavel jewellery, Union Bank
மாடு கூட வந்தாலும் மாடு பிடிச்சிட்டு போங்க, வெளியே போங்க.
சார் சார் இல்லையா?
ஐம்பதாயிரத்தை வாரி வழங்கியுள்ளார்கள்.
மாடு கூட வந்தாலும் வெளியே போங்க.
பொங்கலூர் கரணேஸ்வரர் மொபைல் குரூப்ஸ் மாடு வினோத்குமார் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி சார் மாடு பிடி மாடு தம்பி மாடு காசு மாடு மாடு தான் நத்தாம ஓடிச்சுக்கேன்.
அந்த டோரை நீக்க விடுங்க. மாடு வந்துட்டு இருப்பாருங்க.
ஆமா சண்டியத்து
எக்ஸிட்
ரூ இருபத்தி ஐயாயிரம் வழங்கிய அன்பளிப்பை
மாடு வெற்றி பெற்றது.
சுபை மொபைல் கேபிள் கணேசன் கிருஷ்ணா பைப்ஸ்
ஃபைனான்ஸ் பாலா மாடு பாய் சண்டியரு. ஆ.
கோவை மாவட்டம் தாராபுரம் சொல்லிட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது.
கரூர் துறை கேபிள்
அமைப்பாளர் அண்ணன் இ தங்கராசு மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சுங்க.
அதனால் தாங்கள் மாடுகளை எல்லோரும் பரிசோதனை செய்து அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டை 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 ஓசில ஓட்டா ஓசில ஓட்ட தொப்பி குரோஸ். மாடு வெற்றி பெற்றது.
அப்பொழுதுதான்.
என்னடா அந்த பயலு கூட சேப்பு கலர் நினைக்கிறாங்களே. ஆளா சூப்பர் சூப்பர் குருமி டேய் ரெண்டு பேரும் விட்டா பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பிரைஸ் இல்லை தம்பி, யாருக்குமே பிரைஸ் இல்லை. பொங்கல் வாழ்த்துக்கள்.
வந்துகிட்டு இருப்பாரு. மாடு ரிட்டர்ன் ஆகி வருது.
தத்தப்பாட்டு குழு ஆளா டை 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 நொறுக்குடா ஆத்தி மாட்டி மாட்டிக்கு சண்டை ஒரே பொழுது மண்டை.
மாடு ரிட்டர்ன் ஆகி வருது. மாடு ரிட்டர்ன் மாடு
சூப்பர் மாடு. வேற மாடு வந்துருச்சு. மாடு வெட்டி விடுறது,
மாடு கூட வந்தாலும் வெளியே போங்க. மாடு கூட வந்தாலும் வெளியே போங்க.
மாடு வெட்டி விடுறது.
அப்ப கயிறு வச்சிருக்காரு அண்ணா.
தேனி மாவட்டம் ஜெயமங்கலம் கறிக்கடை மாடியா புலோசனா கறிக்கடை. மாடு வெட்டி விட்டது. மொட்டை தம்பி சர்வசனம் அடிக்குது. வேற மாட்டுக்கார முடியுங்க. அப்படி சந்தை கனகராஜ் திமுக தலைவர் செயற்குழு உறுப்பினர் மாட்டின் பெயர் என்ன?
அந்த கேட்டை நீக்க விடுங்க.
மாடு வெட்டி விட்டது.
மாடு வந்துகிட்டு இருக்கு. கேட்டை நீக்க விடுங்க. ஓரமா போங்க.
மொத்தமே அஞ்சு கிலோ இருக்க மாட்டேங்குது. தனித்தனி கடை ஓசில ஓட்ட போட்டு போயிருப்போது. ஆளுடா தம்பி மாடு
கேட்டை நீக்க விடுப்பா. கேட்டை நீக்க விடுப்பா. முடிச்சா அந்த பேட்ச்
சொன்னான்னு சொல்லாட்டி மாட்டி போய் துமிழ் சர்க்க மாடு வெட்டி விடுறது.
ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
சண்டை போடாங்கப்பா. மாட்டு பேர் காளிப்பாய்.
சண்டை போட்டீங்க வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
மாடு வெட்டி விடுறது. எதிரோட மாடு, எதிரோட மாடுறா.
மாடு வந்துருச்சு. மாடு வந்துருச்சு.
ஏய் மாடுறா ஓடுறான்.
ரிட்டர்ன்
ஏய் மாடுறா ஓடுறான். ஏய் ஏய் சண்டை போடாதீங்க. அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டிஸ்கவுண்ட் பண்ணிடுறோம்.
கேட்டை நீக்க விடு. ஏய் தம்பியா, இந்த
மகாராஜபுரம் அழகர்மலை காய்கறி கடை மாடு. ஐயா அப்பா அது போல மாடு
க்ளோஸ் பண்ணிடுறேன்.
சார்.
இந்த பேஜ் முடிஞ்சா.